பிரச்சனை எல்லாத்துக்குமே தெரியும் சார். இப்போ நீங்களும் பேசிட்டு இருக்கீங்க, சார் பேசிட்டு இருக்கிறாரு, எல்லாமே இருக்கிறாரு. திருப்பி மறுபடியும் ஏபிசிடிலேருந்து வருது சார். இப்போ பேசுறீங்க, அடுத்த மீட்டிங் வரும்போது அதே பிரச்சனை மறுபடியும் ரேஸ் ஆகுது. இது ஒரு அடுத்த கட்டத்துக்கு போகல. அதை நீங்கள்
ஏதாவது கால நிர்ணயம் இருக்கா?
இல்லை, அதாவது என்னென்னா முதல்ல அவர் கேள்விக்கு நான் பதில் சொல்லிடுறேன். அதனால தான் என்னென்னா நான் இன்னைக்கு கூட நீங்கள் நீங்கள் வெளியில் இருந்திருப்பீங்க. இதில் ஆக்ஷன் டேக்கன் ரிப்போர்ட்னு ஒன்று இருக்குது. நான் இன்ஃபேக்ட் வந்து இந்த நேரத்தில் கூட்டத்தில் நானும் சொல்லியிருந்தேன், சுட்டி காட்டும் போது நம்ம மாவட்ட ஆட்சியரும் அதை சொல்லியிருந்தார். பல கேள்விகளுக்கு பொறுத்த வரைக்கும் பதில்கள் வரும்போது அது முழுமையான பதில்கள் இல்லை. அதே நேரத்தில் வந்து நீங்கள் சொல்கிற மாதிரி பத்திரிகையாளர் நீங்கள் சொல்கிற மாதிரி அது காலக்கெடு, அது அதுவுமே அதில் அது இல்லை. அதனால என்ன சொல்லியிருக்கேன், அடுத்த வர இதில் மீட்டிங்கில் பொறுத்த வரைக்கும் எனக்கு அந்த ஆக்ஷன் டேக்கன் ரிப்போர்ட் வந்து முழுமையாக இருக்கணும்னு சொல்லியிருக்கிறேன். எந்த கேள்வி அனைத்து கேள்விகளுக்கும் உண்டான உண்டான பதில் அதில் இருக்கணும்னு சொல்லியிருக்கிறேன். என்ன நடவடிக்கை, அந்த நடவடிக்கை உண்டான எல்லா விவரங்களும் வரணும்னு சொல்லியிருக்கேன். மொட்டையை வந்து நாங்கள் முடிச்சிட்டோம் இல்லை பண்ணிட்டு இருக்கோம்னு சொல்றதை விட அது மாவட்ட ஆட்சியர் அதுக்கப்புறம் நான் பேசுறதுக்கு அப்புறம் அவரும் சொல்லியிருக்கிறார். ஸோ நீங்கள் சொல்கிறது அதே நேரத்தில் சில பிரச்சனைகள்லாம் நிறைவேற்றுது. சில இதெல்லாம் பொறுத்த வரைக்கும் இப்போ எம்ஐடி அந்த IT park அந்த ரோடு பொறுத்த வரைக்கும் போடணும்னு சொன்னால் போட்டு முடிச்சிட்டாங்க. நேற்று போய் பார்த்து செக் பண்ணி பார்த்தா முடிஞ்சிச்சு. ரயில்வே துறை சம்பந்தமான சில விஷயங்கள் நம்ம மாரிஸ் பிரிட்ஜ் பாலம் நீங்கள் போன மீட்டிங்கில் நான் சொல்லியிருந்தேன். நான் அந்த பாலம் இடிக்கப்படாமல் அந்த சாலை விரிவாக்கம் பண்ணி முடிக்காமன்னு சொல்லி ஒரு கொஸ்டின் எனக்கு என்கிட்டே பல கோரிக்கைகள் வந்திருந்தது. அதன் அடிப்படையில் போன டிஷா மீட்டிங்கில் நான் இந்த அந்த மாரிஸ் பாலம் வந்து நீங்கள் இடிச்சு கொடுக்கணும், எவ்வளோ நாளுக்கு பண்ண இல்லை ஜூன் மாதத்துக்குள்ளே பண்ணி முடிச்சிருன்னு சொல்லி ரயில்வே துறை அதிகாரி சொல்லியிருந்தார். அதுக்கப்புறம் நான் ஃபாலோ பண்ணி டிஆர்எம் அவர் டிஆர்எம் சாரே என்ன சொல்லியிருந்தார், ஜூனுக்குள்ளே நான் பண்ணி கொடுத்துட்டு சொன்னாலும் மே பதிமூணு அது இடிக்கப்பட்டு எல்லா பத்திரிகை உங்கள் பத்திரிகைகள் உங்களுடைய எல்லா டிவி சேனலில் ஒளிபரப்பு ஒளிபரப்பாச்சு அது. ஸோ அதனால் என்ன இதில் எல்லாமே வந்து நடவடிக்கை எடுக்கலும் கிடையாது, நடவடிக்கை எடுக்கிறோம். இருந்தாலும் அதிகாரிகளுக்கும் சில பிரச்சனைகள் இருக்குது. உதாரணம் பார்த்தீங்கன்னா ஒரு இது ஒரு பிரச்சனையை அதை தீர்க்கிறதுக்கு உண்டான முயற்சியில் ஈடுபடும் போது அந்த பகுதியில் சில பிரச்சனைகள் வருது. இல்லை வேற துறை சார்ந்த ஒரு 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 தலையீடுதல் வர்றதுனால இப்போ ஒரு இது மாத்திரம் மூன்று நான்கு துறைகள் அது சம்பந்தப்படும் போது அதுக்குண்டான கோஆர்டினேஷன் தேவைப்படுது. ஸோ அதனால இந்த மீட்டிங்கை நான் வைக்கிறோம் நாங்கள். பட் என்ன வர்ற அடுத்த மீட்டிங் பொறுத்த வரைக்கும் என்னன்னா இந்த ஆக்ஷன் டேக்கன் ரிப்போர்ட் இருக்கு பார்த்தீங்களா, அது கொஞ்சம் விரிவாக வைக்க சொல்லியிருக்கிறேன். நீங்கள் சொல்கிற இது போன்ற தவறுகள் நடக்கக்கூடாது. ஏன்னா மீட்டிங் அதுக்கு தான் வைக்கிறோம், தீர்வு காட்டி தான் வைக்கிறோம், இது தொடர்ச்சியாக இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு உங்களுடைய அதே கவலை தான் எனக்கு இருக்கு.
சார், திருச்சி மாவட்டத்தில் சாலை விபத்துகள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ குறைஞ்சிருக்கு ரெண்டு வருஷத்தில். ஆனால் இந்த ஒரு வழி பாதை விபத்துங்கிறது அதிகமாக தான் இருக்குது அப்படின்ற ஒரு
அது
ஹைவேல இருக்குது. இந்த கரூர் பைபாஸ் ரோடு அந்த இதில் கூட இருக்குது. அதே போல் திருச்சி மதுரை ஹைவேலையும் இருக்குது. ஒரு வழி பாதை தான் அதில் அதிகமாக அந்த ஒன்வேல இருசக்கர வாகனம் தான் அதிக விபத்து
அது முக்கியமான கேள்வி, பத்திரிகையாளர் நீங்கள் கேட்ட கேள்வி. நீங்கள் இந்த ஒரு வழி பாதை இருவழி பாதை இல்லாமல் அந்த ஒரு வழி பாதையாக இருக்கும்போது அங்கே தான் நிறைய விபத்துகள் நடக்குது. உதாரணமாக ஜி கார்னர் அந்த சர்வீஸ் ரோடே அது பெரிய ஒரு மிகப்பெரிய பிரச்சனை. இப்போ அது ஜி கார்னர் பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட அது நிறைவு பெற நிலையில் இருக்கு. நம்ம என்னைக்கு அது முழுமையான அறிவிப்பு வரும்போது கண்டிப்பாக உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணிக்கிறேன் நான். அதே மாதிரி உங்கள் சர்வீஸ் ரோடு இஷ்யூ உங்களுக்கு தெரியும். அதில் இப்போ இப்போ கோர்ட்டில் போய் செஞ்சு கிட்டத்தட்ட இப்போ ஒரு அடுத்த அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன என்ன பண்ண போகிறாங்கன்னு சொல்லிட்டு அது அறிவிப்பும் வந்துருச்சு உங்களுக்கு, நம்ம சர்வீஸ் ரோடு பிரச்சனையும்.
இது என்னன்னா, நான் இப்போ கரூர் நீங்கள் சொன்னீங்க, கரூர் இது அது இன்ஃபேக்ட் இன்னைக்கு இன்னைக்கு கூட்டத்தில் விவாதிச்சோமோ, இது பல வருஷமாக அது பிரச்சனை இருக்குது. ஏன்னா ஒரு என்ன ஒரு சேலஞ்ச் இருந்ததுன்னா, ஒரு சைடு பார்த்தீங்கன்னா ரயில்வே ட்ராக் இருந்தது, ஒரு சைடு பார்த்தீங்கன்னா காவிரி ஆற்றங்கரை இருந்தது. இந்த குறுகிய இதில் வந்து மேற்கொண்டு அதை விரிவாக்க முடியாதுங்கிற ஒரு முடிவுக்கு வந்து அதுக்கு வேறு தனியாக வந்து அதுக்கு உண்டான ரூட்டே வேறு போட்டுட்டாங்க போட்டுட்டாங்க அது அடுத்து டிபிஆர் ஸ்டேஜ் வரைக்கும் வந்துருச்சு. அது இனி அடுத்து வர காலங்களில் துரிதமாக நடக்கும். நீங்கள் இந்த கரூர் ரோடு, கரூர் வழியாக கோயம்புத்தூர் போகிற அந்த நெடுஞ்சாலை பொறுத்த வரைக்கும் அது கண்டிப்பாக அது விரைவில் நம்ம நிறைவேற்றுங்கிறது இருக்குது. நீங்கள் அடுத்த மீ அடுத்த ஒரு ஒரு மீட்டிங் வரும்போது கண்டிப்பாக அது என்ன ஸ்டெப்ஸ் எடுத்திருக்கிறாங்க, என்ன இதில் ஸ்டேஸ் ஸ்டேட்டஸ் இருக்குது, நான் உங்களுக்கு பதில் சொல்லிடுறேன். நான்
அந்த கிராப்பட்டி போகிற பாலம், ரயில்வே பாலம் வந்து ரொம்ப வேலை தாமதமாக நடக்குதுன்னு சொல்கிறாங்க.
கிராப்பட்டி
கிராப்பட்டி போகிற பாலம், ரயில்வே பாலம் ஒன்று வேலை ரொம்ப தாமதமாக நடக்குதுன்னு சொல்கிறாங்க.
செப்டம்பர் முடிச்சிருவாங்க.
செப்டம்பரில் முடிச்சிருவாங்கன்னு சொல்லியிருக்கேன், என் அறிவிப்பு கொடுத்துருக்காங்க இன்றைக்கி. நான் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணிக்கிறேன். நான்
இந்த பஞ்சப்பூர் பஸ் ஸ்டாண்டு இயங்க ஆரம்பிச்சிட்டா அங்கே போக்குவரத்து நெரிசல் இல்லாமல் இருக்குமா? அங்கே பஞ்சப்பூர் பஸ் ஸ்டாண்டுக்கு இப்போ கரண்ட் கனெக்ஷன்லாம் வந்துருச்சா? இந்த புது வாட்டர் டேங்க்லேருந்து கழிப்பிடத்துக்கும் குடிநீருக்கும் தண்ணீர் சப்ளை போக ஆரம்பிச்சிருச்சா?
அதாவது நான் சொல்லிடுறேன், அதுக்கப்புறம் அவர் மாநகராட்சி ஆணையராக எக்ஸ்பிளைன் பண்ணுவார். பஞ்சப்பூர் பேருந்து நிலையம் பொறுத்த வரைக்கும் அடுத்து வர சில காலங்களில் பார்த்து ரொம்ப திருச்சியிலே ரொம்ப பிஸியஸ்ட் ஜங்ஷன் அதான் வரப்போகுது. மிகப்பெரிய சவால்களை நம்ம சந்திக்க போகிறோம், மாற்று கருத்தே கிடையாது. அதனால தான் இன்றைக்கி என்னென்னா அந்த டீட்டெயில் டிராயிங்கோட நம்முடைய மாவட்ட ஆட்சியர் அதை விளக்கம் கொடுத்திருந்தார். கிட்டத்தட்ட மூணு கிலோமீட்டர் எலிவேட்டட் எக்ஸ்பிரஸ்வே வரப்போகுது உங்களுக்கு. இந்த சைடு வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை கிலோமீட்டர், இந்த சைடு ஒன்றரை கிலோமீட்டர் வரப்போகுது. அதுக்கு டிபிஆர் வந்துருச்சுங்களா sir?
D P R under preparation sir. By October D P R முடிஞ்சிரும்.
D P R under preparation.
இந்த ஃபினான்ஷியல் இயர்லேயே ஒர்க் ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க.
ஸோ அதுக்குண்டான அந்த டிபிஆர் ஒர்க் நடந்துட்டு இருக்கு. அக்டோபரில் மேக்ஸிமம் அந்த டிபிஆர் ரிலீஸ் பண்ணிட்டாங்கன்னா இந்த ஃபினான்ஷியல் இயர்லேயே அந்த ஒர்க்கை ஆரம்பிச்சிருவேன்னு சொல்லியிருக்கிறாரு. அந்த எலிவேட்டட் எக்ஸ்பிரஸ் வே மாத்திரம் கிடையாது, கம்ப்ளீட்டாக வந்து அங்கே போக்குவரத்து நெரிசல் தவிர்க்கக்கூடிய என்னென்ன வேலைகளோ அதுக்குண்டான முயற்சிகள் அவங்க எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. இது பொறுத்த வரைக்கும் நீங்கள் மாநகராட்சியாக நீங்கள் ஃபர்தர் எக்ஸ்பிளைன் பண்ணுங்க.
குடிநீர் இணைப்புகள் கொடுக்கப்பட்டாச்சு. கழிவுநீர் வந்து இப்போ வேஸ்ட் ஸ்டெபிலைசேஷன் பாண்டுக்கு கனெக்ஷன் கொடுத்துருக்கோம். ஹண்ட்ரட் எம்எல்டி கட்டிக்கிட்டு இருக்கோம். அது நமக்கு டிசம்பரில் தான் முடி வரும். அதுக்கப்புறமா தான் அதுக்கு கனெக்ஷன் கொடுக்கும். இப்போதைக்கு டபிள்யூஎஸ்பிக்கு நம்ம கனெக்ஷன் கொடுத்தாச்சு.
சிட்டியில் நிறைய இடத்துல ஆக்கிரமிப்பு நிறைய இருக்குது. அதே போல் கட்டடத்தில் பார்த்தீங்கன்னா பின்ன கீழே கார் பார்க்கிங் நிறைய கடைகள்லாம் யூஸ் பண்ணுறாங்க. அது பண்ணிட்டு இருக்காங்க. அதனாலே நம்ம போக்குவரத்தில் பாதிப்பு ஏற்படுது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா எஸ்எம் பஸ் ஸ்டாண்ட் பக்கத்தில் அந்த மாதிரி இருக்குது. அதெல்லாம் நகரத்துக்கு என்ன நடவடிக்கை
கொஞ்சம் சத்தமாக சொல்லுங்க, கேட்கல, சரியா கேட்கல.
சில பில்டிங்கில் கீழே வந்து கார் பார்க்கிங் இருக்கும் சார், சத்தம் பஸ் ஸ்டாண்டில் பெரிய பில்டிங்கில் தான் அது வந்து ஆக்சுவலாக கார் பார்க்கிங்காக ஒதுக்குனாங்க. எல்லாமே அது இப்போ வந்து அதையும் கடையாக்கிட்டாங்க. அதனால வண்டியெல்லாம் வந்து ரோட்லேயே நிறுத்துற மாதிரி இருக்குது. அது
Will take action sir, will take action. Check பண்ணிட்டு அதை ஆக்ஷன்.
விபத்துக்கு வந்து இந்த பிரைவேட் பஸ்ஸஸும் முக்கியமான காரணமா இருக்குன்னு சொல்றாங்க. அவங்க வந்து போட்டி போட்டு ஓட்டுறதுனால அதிகமாக விபத்து.
அவங்களுக்கு கூப்பிட்டு பேசுறதுக்கான.
அதாவது இன்னைக்கு ரோட் சேஃப்டி, சாலை பாதுகாப்பு சம்மந்தமான கிட்டத்தட்ட ரெண்டு மணி நேரம் இன்னைக்கு ரொம்ப நீட்டிப்பு. போன தடவை விட இன்னைக்கு ரெண்டு மணி நேரம் பேசணும். எதனால் விபத்து நடக்கிறதுனால ட்ரங்க் அண்ட் டிரைவிங் ஒன்று. சில சில இதில் பொறுத்த வரைக்கும் இப்போ பொறுத்த வரைக்கும் என்னென்னா அங்கே அந்த மீடியன்ஸ் வந்து எடுத்துடுறாங்க. மீடியன் நேஷனல் ஹைவேஸ் போட்டிருக்கிறாங்க. ஆனால் அந்த மீடியன் லோக்கலில் இருக்கிற வியாபாரிகள் மற்றவங்க போய் அதை எடுத்து விட்டுறாங்க. அதை எடுத்துகிட்டு போது நீங்கள் அந்த பெடஸ் மேக்ஸிமம் இதில் இறப்பு பார்த்தீங்கன்னா பெடஸ்ட்ரியன்ஸ் தான். அந்த சாலையை கடக்கிறவங்க தான் நிறைய பேர் இறக்குறாங்க. ஸோ அந்த விஷயமும் பொறுத்த வரைக்கும் என்னென்னா நம்ம நிறைய இதில் இன்றைக்கி விவாதிச்சிருக்கிறோம். நீங்கள் சொல்கிற அந்த ப்ரைவேட் பஸ்ஸஸ் நீங்கள் ஒவ்வொருத்தருக்கு போட்டி போட்டுக்கிட்டு, இது திருச்சியில் மாத்திரம் கிடையாது, தமிழ்நாடு பல இடங்களை நான் பார்க்குறேன். நான் ரொம்ப ஆபத்தாக ரொம்ப ஆபத்தாக அவங்க ஓட்டுறாங்க. நீங்கள் இன்ஃபேக்ட் ஆஸ் அ பத்திரி பத்திரிகையாளர் எந்த ரூட்டில் நீங்கள் சொன்னீங்கன்னா டெஃபினட்டாக நான் காவல்துறை அதிகாரிட்ட பேசுகிறேன். நான் இன்ஃபேக்ட் மீட்டிங் முடிஞ்ச பிறகு எந்த ரூட்டில் அது வந்து ஜாஸ்தியாக இருக்குன்னு சொல்லுங்கள், நான் சர்வேலன்ஸ் மாதிரி பண்ண சொல்கிறேன். சர்வேலன்ஸ் ஸ்பாட் ஃபைனு இல்லாட்டி அந்த பஸ்ஸை வந்து இது பண்ண ஆக்ஷன் எடுக்க கண்டிப்பாக நான் பண்ண வைக்கிறேன். நான் நான் இன்ஃபேக்ட் நான் காவல்துறை அதிகாரிகிட்ட இன்றைக்கி பேசும்போது என்ன சொன்னேன்னா, இன்னைக்கு லாஸ்ட் அந்த கடந்த இரண்டு வருடங்கள் நிறைய சட்டங்கள் கொண்டு வந்திருக்காங்க. ட்ரங்க் அண்ட் டிரைவிங்காக இருக்கட்டும், ரேஷ் டிரைவிங்காக இருக்கட்டும், இல்லை சிக்னல் ஜம்ப் பண்ணுறதா இருக்கட்டும், கடுமையான சட்டங்கள், பெனால்ட்டிஸாக இருக்கட்டும், இல்லை இன்ஃபேக்ட் லைசன்ஸே கேன்சல், ரெண்டு தடவை பண்ணால் லைசன்ஸே கேன்சல் பண்ணுற மாதிரிலாம் கொண்டு வந்திருக்காங்க. எனக்கு என்னன்னா இந்த ஃபைன்ஸ் இதெல்லாம் வந்து இனியும் எனக்கு அதிகப்படுத்தணும்னு சொல்கிறேன். அதிக ஃபைன்ஸ் அதிகப்படுத்துங்கிறது நடவடிக்கைகள். உதாரணம், இந்த தடவை வந்து ஐநூறு பேரை புக் பண்ணியிருக்காங்கன்னா அடுத்த வர மீட்டிங் உள்ள எனக்கு அது செவன் ஹண்ட்ரடோ எயிட் ஹண்ட்ரடோ இன்க்ரீஸ் பண்ணுங்க. ஏன்னா எவ்வளோ தூரம் நீங்கள் அதுக்கு உண்டான அழுத்தம் கொடுக்குறீங்களோ அது அப்போ தான் பயம் வரும். ஏன்னா நான் என்னதான் நீங்கள் அவேர்னஸ் கிரியேட் பண்ணாலும் மக்கள் பொறுத்த வரைக்கும் ஒத்துழைப்புங்கிறது நிறைய இடங்களில் கிடையாது. அதனால வந்து இந்த சட்டத்திட்டங்களை வச்சுட்டு நீங்கள் இனியும் கொஞ்சம் இது பண்ணீங்கன்னா இந்த விபத்துகள் குறைக்கலாம், எஸ்பெஷலி ட்ரங்க் அண்ட் டிரைவிங்.
தனியார் பேருந்துகள் பா திருச்சி பால் பண்ணை இருக்குல்ல சார், பழைய பால் பண்ணை, அங்கே பால் பண்ணை பஸ் ஸ்டாப்பில் நிற்கிறது இல்லை. அதனாலே போக்குவரத்து நிறைய இடைஞ்சல் ஆகுது.
நீங்கள் அது பால்பனை ஜங்ஷன் சொல்கிறீங்க இல்லையா?
ஆமாம் சார், அது அது முன்னாடியே நிப்பாட்டிடுறாங்க பேருந்து.
பா
அதாவது அரசு பஸ்ஸெல்லாம் கரெக்டாக பஸ் ஸ்டாண்டு போயிடுது.
இல்லை, அது என்னன்னா இப்போ ஏர் ஆசிட்டிஸ் பார்த்தீங்கன்னா அந்த குறுகலாக இருக்குது, இன்னும் நிறைய வாகனங்கள் இருக்குது. நிறைய இவ்வளோ வாகனங்கள் வரும்போது அவன் வண்டி நிப்பாட்டி தான் அவன். நான் அதனால சொல்றேன், அந்த இடத்துல அந்த ஜங்ஷன் ஏரியா மாத்திரம் அது விரிவுபடுத்துறதுக்கு முதல் ஃபர்ஸ்ட் ப்ரையாரிட்டி கொடுக்க சொல்லியிருக்கிறானு. விரிவுபடுத்திட்டாலே வச்சுக்கோங்களேன், நீங்கள் பஸ் நிற்கிறது கொஞ்சம் இருக்கும். பஸ் நிற்கிறது கூட கிடையாது, இடம் கிடையாது இப்போ. அதனால இந்த மீட்டிங்கில் பேசியிருக்கிறேன். இந்த அடுத்த ஒரு பத்து நாட்களுக்குள்ள நீங்கள் தேசிய நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகள், காவல்துறை அதிகாரிகள் வச்சு தனியாக ஒரு மீட்டிங் மாதிரி போடுறேன்னு சொல்லியிருக்கிறேன் நான். சரி,
ஓகே
ஆனால் அந்த பஞ்சப்பூர் பேருந்து நிலையம் அங்கே மாற்ற முடியாது. அரியலூர் பெரம்பலூர் பஸ் மட்டும் இங்கே தான் இருக்க போகுதுன்றது சொல்லியிருக்கீங்க. ஆனால் அது மூலியமாக தான் அங்கே அதிகமாக டிராஃபிக் வந்து ஆகுது.
சத்திரம்
அதை மத்திய பேருந்து நிலையத்துக்கு மாற்றுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
இல்லை, அது நார்த் இல்லை, நார்த் பவுன்னா கிட்டத்தட்ட ஒரு twenty one kilometres up and down உங்களுக்கு போயிடும். ஸோ அதனால் வந்து ஜெயங்கொண்டான அரியலூர் பஸ்ஸஸ்லாம் வந்து நார்த் பவுண்ட் போகிற பஸ்ஸஸ் எல்லாமே சத்திரம்லேயே தான் இருக்கும். மீதி திண்டுக்கல், மதுரை, புதுக்கோட்டை, தஞ்சாவூர், சென்னை, விழுப்புரம், பெங்களூர் இந்த ரூட்ஸ் மட்டும்தான் வந்து நமக்கு பஞ்சப்பூரில் கொண்டு வரும். ஸோ ஆல்ரெடி பஞ்சப்பூரில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரத்தி ஐநூற்றி பதினாலு பஸ்ஸஸ் வரப்போகுது. ஸோ அதனால் இது நார்த் பவுண்ட் எக்ஸஸாக ஒரு டுவெண்ட்டி ஒன் கிலோமீட்டர்ஸ் தேவையில்லைங்கிறதுனால தான் சத்திரம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்தே நம்ம ஆப்ரேட் பண்ண சொல்கிறோம்.
இல்லை, அந்த வாட்டர் டேங்க் சுற்றி நிற்கிறதுனால அந்த இடத்துல வந்து அங்கே வந்து டிராஃபிக் ஆகிறது மகேஸ்வர் கேட் வர அந்த கோதூர் சிக்னல் வரைக்குமே அந்த பிரிட்ஜு.
ரம்யா சொல்
அது டிராஃபிக் நோட்டிஃபிகேஷன் நம்ம பண்ணிடுவோம். அது ரூட் டைவர்ஷனுடைய டிராஃபிக் நோட்டிஃபிகேஷன். பட் பேசஞ்சர்ஸை ஏற்றுறது வந்து நம்ம சத்திரம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஏற்றிட்டு தான் நம்ம அதை போகணும். ம் ஓகே, thank you.